இப்போ என்ன அந்த இப்போ நான் ஜோதிடம் இப்போ நான் சொல்லும்போது பொருத்தம் பார்க்கும்போது ஒரு இங்கே ரஜ்ஜு பொருத்தம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் 5 பொருத்தம் தான். அது ஏன் ஒரு 27 நட்சத்திரங்களுக்கு ஏன் 5 பொருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணி அது பிளட்டு குரூப்பை குறிக்குதுங்கிற ரிசல்ட்டை எடுத்துட்டேன். அப்போ இந்த பிளட்டு குரூப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் வர்றாங்க இல்லைங்களா, சொல்கிறாங்க.
ஆமாம்.
நான் முதல்ல கேட்குற கேள்வி அவங்களுடைய பிளட்டு குரூப் என்னன்னு தான் கேட்பேன். கேட்டுட்டு இப்போ அவங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் ராகுகேதனுடைய பாயிண்டில் பிறந்திருக்காங்களா
ஓ, தாய் தந்தையர்.
தாய் தந்தையர். இப்போ ராகுகேது தோஷம் இருக்குது தோஷம் இருக்குன்னு ஜாதகத்தில் தள்ளுபடி பண்ணுறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி ராகுகேது தோஷம் உள்ள கல்யாணம் பண்ணலான்னு ஒரு ஃபார்மெட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த அவங்களுக்கு என்ன டிஃபால்ட்டு அப்படின்னு இருக்குங்க. கரு இந்த இப்போ ஒரு ஆண்களுக்கு சுக்கிரனை வந்து அந்த கேது கூட இருந்தாங்கன்னா சுக்கிலம் பாதிக்கும், குழந்தை பிறப்புக்கானது இந்த கவுண்டிங் குறையுதும்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் இருந்தால் பிளட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும். அப்போ அந்த தாய் தந்தையருக்கு எந்த கிரகங்கள் பாதிப்பில் அவங்க பிறக்கும்போது இருந்திருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம ஒரு கனெக்ட் பண்ணி அப்போ அவங்களுக்கு சரியான ஒரு பாதையை கொடுத்துட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் யாருக்கும் இந்த மாதிரியான பொறுமைகள் இல்லை.
கண்டிப்பாக. பொறுமைகள் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏதாவது ஒரு தவறுதலாகவோ நடக்கக்கூடாது, தவறுதலாகவோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு குழந்தைகள் பிறந்துச்சுன்னா அவங்க லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகிப்போம்.
ம். ஆமாங்க.
அதுக்கு இவங்க இயல் இதை தீர விசாரித்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிளட் குரூப் பார்க்கலாம், இந்த மாதிரி செவ்வாய்க்கு ஏதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள், அந்த இணைவு இருக்கா பார்க்கலாம், தெளிவாக கேட்டே பண்ணலாமே.
ஆ ஆமாம். ஆ பண்ணலாம்.
இதுக்கு இந்த வீடியோ ஒரு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, அதுக்காக தான் நான் உங்களை நான் சொல்லியிருந்தேன். நான் ஒரு நாள் இந்த பற்றி பேசணும் ஜி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம எதையோ பேச போய் இப்போ அதுக்கு போயிட்டோம் இப்போ நம்ம.
ஏன்னா இது வந்து இது பதிவு நமக்கு. நம்ம எவ்வளவோ விஷயங்கள் நம்ம நிறைய பேசணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுலேயும் வந்து எனக்கு உங்ககிட்ட ஜோதிட மகாபாரதம் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னென்னா நீங்கள் அதோடு இணைந்து வர்றீங்க. ஒரு கேரக்டரை பற்றி நம்ம ஆ
இல்லை, நான் மகாபாரதத்தை ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த மகாபாரதம் மேலே ஒரு ஆர்வம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த மகாபாரதம் ஜோதிடம் போடும்போது அந்த கேரக்டர் வைஸ் நான் சிந்திக்க ஆரம்பித்தேன்.
ஆ
இவர் சொல்கிற கேரக்டர்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஆமாம் இருக்குது.
ம் இப்போ எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட டிக்கெட் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கேரக்டர் உள்ளவங்க.
கண்டிப்பாக.
நான் நேரடியாக பார்க்குறேன் இல்லைங்களா, அவங்க ஆமாம் இவங்க இந்த கேரக்டரோட ஒத்து போகிறவங்களா இருக்காங்க, இவங்க இந்த கேரக்டரோட ஒத்து போகிறவங்க.
இல்லை, இப்போ நானே அப்படி தான் ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம். ஆ
நீங்கள் இந்த ஆஃபீஸில் போட்டுறீங்க பாருங்கள், அந்த ஒரு அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு கேரக்டர் நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பேஸ் பண்ணியே தான் இப்போ நானே இப்போ மூமெண்ட்டில் போகிறது.
ம்
நம்ம ரொம்ப தெரிஞ்சு போச்சு, இவர் சரி நமக்கு சரி வருவாரா, நம்ம கேரக்டருக்கு ஒத்து போவாரா அப்படின்னா ரைட்டு தொடர்றது, இல்லைன்னா சரிப்பா.
ம் ஆ ம் ஆ வணக்கம் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஈஸியாக போச்சு. இந்த மாதிரி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் சார் இதை.
இல்லை, நம்ம குழந்தைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஜி.
கண்டிப்பாக நம்ம குடும்பம், நம்ம மனைவி, நம்ம தாய் தந்தை, நம்ம அண்ணன் தம்பிங்க எல்லாரும் நம்மக்கிட்ட நம்ம பயந்துன்னு கூட பேசாமல் இருக்கலாம்.
தாய் தந்தை. ஆமாம்,
ஆனால் நீ இப்படி தான் இருப்பேன்றதை அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நீங்கள் சொன்னதை வச்சு பார்த்தோம்னா 100% கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம்.
இதில் நம்ம நிறைய பேசுகிறது யாரை பற்றி தெரியுங்களா? யாரை பற்றி பேசியிருக்கோம்?
கடகத்தை பற்றி பேசியிருக்கோமா?
சகுனியை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கோம், கன்னியை பற்றி தான் பேசியிருக்கோம்.
சகுனி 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 பற்றி பேசியிருக்கோம். ஆமாம்.
ஏன்னா கன்னி லக்னம் வந்து இருக்கிற லக்னங்கள்லேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான லக்னம்.
ஐயோ வா.
அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு கட்டுக்குள்ளே அவனை கொண்டாடுறதுங்கிறது அவ்வளோ சாத்தியமே இல்லை.
இல்லை சார், அவங்களுடைய நடவடிக்கையும் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது, அவங்களுடைய செயல்பாடுகளையும் இப்படி தான் இருக்குன்னு கணிக்கவும் முடியாது.
முடியாது முடியாது.
ரொம்ப கஷ்டம், அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். ஒருத்தவங்களோட செயலை பார்த்தோன்னே நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்க, அவன் கன்னியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம்.
ஏன்னா ஒரு இந்த ஜோதிடம் மகாபாரதம் படித்தப்போ எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு பல வேலைகள் நான் பார்த்துருக்கேன். அதில் ஒரு சலிப்பு வந்துடும். இப்போ நான் டிரைவிங் பண்ணியிருக்கோம்,
இதெல்லாம் விட்டா ஒரு 10 நாள் பேசலாம் நமக்கு.
தாராளமாக பேசிக்கிட்டே இருப்போம்.
இது சம்மந்தமாக நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்குது, நிறைய பேசணும் சார் நம்ம.
ஆமாம், இல்லை அதுக்காக தான் நான் வந்து உங்களை தரேன்.
அந்த மாதிரி கண்டிப்பாக.
ஏன்னா இந்த
அதாவது எனக்கு ரொம்ப நாள் சந்தேகத்தை நான் தீர்த்துக்கிட்டேன். எப்போ நீங்களும் பரிகாரம் சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
நான் சொல்லவே மாட்டேன் யாருக்கும்.
ஏன்னா திருக்கருக்கா ஊரா சார் அது?
திருக்கருகாவூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது.
திருக்கருக்கா ஊர். கரு நிற்காதவங்களுக்கு அது போயிருந்தால் பலன் தருது.
ஆமாம், பேரை ஊர் பேரை பாருங்கள், திருக்கருகாவூர், கருவை காப்பாற்றக்கூடிய ஊர்.
திருக்கருகா ஊர்,
அங்கே இருக்கிற அம்மன் பேர் கர்ப்ப ரட்சாம்பிகை, கர்ப்பத்தை அம்பிகை.
கர்ப்பத்தை ரட்சிக்கும் நம்பிக்கை.
அப்படிங்கும்போது இது எவ்வளோ தொடர்புடையதாக இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய பேர் நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே தெரியும். தினசரி ஒரு 10 பேர் 15 பேர் வந்து குழந்தைய தொட்டிலில் போகிறதுக்கு வருவாங்க. அங்கே வேண்டல் நடந்துக்கிட்டு இருக்கும். அங்கே இருக்கிற ஐயர்கள் இந்த காசு ஆசை உள்ள ஆள்கள் இல்லை. எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கே போனாலும் இந்த அவங்க ஒரு ஃபார்மேட்டில் இருப்பாங்க. எனக்கு அந்த ஐயருங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே இருக்கிறவங்க 2-3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நான் போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பாதிப்பு ஏற்பட்டவங்க மாதிரி ஆறுதலாக வார்த்தைகளை பேசுவாங்க.
ஆறுதலான வார்த்தைகள், இது இப்படி பண்ணுங்க, இந்த பூஜை முறை இப்படி பண்ணுங்க.
ஆமாம், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கோயில், இந்த மாதிரியான பரிகாரங்கள் அப்படிங்கும்போது நம்ம கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கணும். அது காலாச்சேரி போங்க, சில கோயிலில் என்னென்னா பரிகாரங்க பேரில் அவசர அடியில் என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் ஒன்றா உட்கார வச்சுக்கிறாங்க. 10 பேரை வச்சுட்டு யாருக்கு அவங்க பண்ணுறாங்கிற ஒரு இதுவே இல்லாமல் எல்லாம் ஒரு மிஷின் மாதிரி.
அவங்க சொல்கிற மந்திரத்தையும் நம்மளால் சொல்ல முடியல, ஏன்னா நமக்கு தெரியல.
முடியலை, தெரியல எதுக்காக சொல்ல
அவங்க சொல்கிறதும் நமக்கு சரியாக கிளியர் கட்டாக விழலை, காதில் விழ மைக் வச்சுக்கிறாங்க சொல்கிறாங்க.
இல்லை, என்ன காரணத்துக்காக அதை சொல்கிறீங்க அப்படிங்கிறதும் சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம ஆத்மாத்மாக அது உள்ளே இருக்க முடியாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில ஐயர் நண்பர்கள் இருக்காங்க. அதெல்லாம் பர்ஃபெக்டான ஆளுங்க. அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது என்ன, நான் ஏன்னா நிறைய சந்தேகங்கள் நமக்கு இது சம்மந்தமாக இருக்கும். அப்படியாக உண்மையாக இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் நிறைய பேர் நம்ம இந்த இதில் கூட வைத்தீஸ்வரன் கோயிலில் கூட நண்பர் ஒருத்தர் இருக்கார். அதாவது நீங்கள் ஒருத்தனுக்கு ஒரு தீர்வு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த தீர்வின் மூலமாக அவன் அனுபவிக்க வேண்டிய பாவத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டியவருங்கிறார் அவர். தீர்வு நான் சொல்கிறது இல்லைங்கிறார். என்ன இதுதான், நீங்கள் அவனுக்கு வழிகாட்டிடுறீங்க, ஒரு தீர்வை சொல்லி வழிகாட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அதில் மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஞானிகள் பூரா அதே தான். இப்போது நம்ம திருவண்ணாமலை ரமணர் இருக்கார். நமக்கு தெரிஞ்ச இந்த பொதுமக்களுடன் சார்ந்து இருக்கக்கூடிய சாதுக்கள் சித்தர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா பெரும் அவஸ்தைப்பட்டு செத்துருப்பாங்க. காரணம், மற்றவங்களுடைய பாவத்தை எல்லாம் வாங்கிக்கிறாங்க, உங்களுக்கு ரிலீஃப் பண்ணிடுறாங்க.
அவங்க ஏற்றுக்கொள்கிறோம்.
நீங்கள் சுமக்க வேண்டிய துன்பத்தை அவங்க சுமக்கிறாங்க. அதுதான் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிற பெரிய விஷயங்கள். ரெண்டாவது, உங்களுடைய பாவங்களை நான் அவ்வளோ எளிதாக போய்க்கிற முடியாது. நான் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க. இந்த துன்பத்தை, இந்த மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க.
இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும்.
இடையில வந்து இதெல்லாம் முடுங்க இங்கிட்டு வாங்கினாக்கா அது சரியாக வராது. அதுவும் ஒரு தீர்வு, அதுவும் ஒரு விதியாக இருந்தால் மட்டும்தான்
இந்த பரிகாரங்கள் இந்த மாதிரி சில சாங்கியங்கள் செய்கிறதால அவருடைய தாக்கங்கள் குறையுமா?
தாக்கங்கள். அதாவது உங்களை இல்லை, அது என்னன்னு கேட்டால் உங்களை மன ரீதியாக தயார்படுத்துகிறது.
பர்சன்டேஜ் என்ன குறையுமா?
நான் அப்படி தான் எடுத்துக்குவேன். மன ரீதியாக உங்களுக்கு இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் இல்லை, உங்களுக்காக விதிக்கப்பட்ட விதிக்குள்ளே இதெல்லாம் இருக்குது. இந்த விதியை சரி செய்து கொள்வது எப்படி? இப்போ நீங்கள் மன ரீதியாக நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு ஒரு திடீர்னு ஒருத்தன் வந்து குத்திடுறான். குத்துனோன்னா வந்து உங்களுக்கு உடல் பல விதமான ரியாக்ஷன் பண்ணுது. அதுவே அழகு குத்திக்கிறங்கிறப்ப நீங்களும் வாலண்டியராக குத்திக்கும் போது அந்த வலி தெரியாது உங்களுக்கு.
ஆமாம், நான் தேவை அப்படின்றதால போய் குத்திக்கிறேன், தெரிஞ்சு செய்கிறேன்.
ஆமாம், குத்திக்கிறான். தெரிஞ்சு செய்கிறீங்க. தெரிஞ்சு செய்யும்போது ஒரு செயலுக்கு ஒரு ஆத்மார்த்தமான, ஆமாம், வெளியே தெரிஞ்ச ஒரு பதட்டம் ஏற்படுதலாம்.
எதிர்பாராமல் நடக்கும்போது அது வலி அதிகமாக இருக்குது.
இதெல்லாம் இல்லாமல் வந்து இதுதான் ஆன்மீகத்தில் வந்து கற்றுத்தராங்க. இப்போ பாருங்கள், சின்ன குழந்தைக்கு 1 வயசுக்குள்ள, 2 வயசு இல்லை 3 வயசுக்குள்ள காது குத்திடுறாங்க. குத்துறதுனுடைய பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காது இருக்குது பாருங்கள், ஒரு குழந்தைய தலைகளை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
சரிங்களா? இதுதான் தலை. அப்போ இங்கே வந்து ஒரு பஞ்சிங் பண்ணும்போது உங்களுடைய மூளை சம்பந்தமான விஷயங்களை அது கிளியர் பண்ணும், ஞாபக சக்தியை பெருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய மிகப்பெரிய தத்துவம். அதை விட இன்னொன்று மிக முக்கியமானது என்னென்னா, ஒரு குழந்தைக்கு அதனுடைய வயசுக்கு பொறுக்க முடியாத வலியை முதலில் பஞ்ச் பண்ணிடுறாங்க.
இந்த வலியை நம்ம உடல் உணர்ந்துருது, அனுபவிச்சிருது. இதுக்கப்புறம் எந்த வலி வந்தாலும் உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். புரியுங்களா? இதை வந்து நம்ம ரெகுலர் பண்ணிக்கிறாங்க. ஒரு கஷ்டம், ஒரு ஒரு மிகப்பெரிய அந்த கத்துறது பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்மா.
அது பொறுத்தப்ப கத்துறதை விட இது குத்தும் போது அது கத்துற கற்று அப்படி கத்தும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். இந்த வலியை தாங்கியாச்சுன்னா உங்களுடைய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க போகிற இன்னும் பல வழிகள் இருக்குது. அதற்கெல்லாம் இது முன்னோடி. அவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் வடநாடு சைடு போனீங்கன்னா இங்கே வரிசையாக போட்டுருவாங்க.
வரிசையாக ஒரு ரிங் மாதிரியே போட்டிருப்பாங்க அப்படியே.
கொஞ்சம் இதெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கேருந்து தலையிலேருந்து புறப்பட்டு உடல், வயிறு பகுதி, இங்கே கால்,
ஓ, அதுக்கு தான் இந்த அந்த அந்த பகுதி சம்மந்தப்படுது.
அங்கே அப்போ பகுதி அங்கங்கே பஞ்ச் பண்ணிடுறது.
அப்போ அந்தந்த இயக்கங்கள் சரியாக இருக்குன்றீங்க.
நீங்கள் வடநாடு சைடில் பாருங்கள், இந்த மாதிரியான பாதிக்கப்படுற ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. அங்கிட்ட ஆஸ்பத்திரியே ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது.
கண்டிப்பாக.
மெடிக்கல் காலேஜ்
இப்போ காதே குத்த மாட்டேங்கிறாங்க, மூக்கும் குத்திக்க மாட்டேங்கிறாங்க பசங்க.
அதுவும் இருக்குது ஜி. சைனஸ் ப்ராப்ளமும் வராது.
ஓ, மூக்கு குத்திட்டா.
மூக்கு குத்தணும், இதுவும் பஞ்சர் தான். அக்கு பஞ்சரில் இன்னும் இதை விட இன்னும் நிறையா இருக்குது.
ஓ,
எங்கெங்கே ஊசி குத்துனா எங்கெங்கே ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறது. அதே மாதிரி வர்ம சிகிச்சை, அதுலேயும் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. அதுக்குள்ளே வர்ம பிடிப்புக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் சொல்கிறாங்க. அது சொல்லக்கூடாது, அது வேற ஒரு தருணத்தில் சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா அது வந்து ராஜாக்களுக்குரிய சிகிச்சை. அது அடிபட்டு வந்தாங்கன்னா எங்கேயாவது பிடிச்சிக்கணும், உடனடியாக சரி பண்ணி போருக்கு மறுபடியும் அனுப்பணும். அப்படி அது ராஜ வைத்தியத்தில் இருக்குது. அது கேரளாவில் மட்டும் பண்ணுறாங்க. அது சார்ந்தவங்க அந்த பரம்பரையில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க. ரொம்ப சிம்பிளானது
வர்ம கலையில் வருது அது.
வர்ம கலையில் வருது. ஏன்னா உடலில் எக்கச்சக்கமான புள்ளிகள் இருக்குது. இந்த புள்ளி இந்த வேலைகளை செய்யும், இந்த புள்ளியில் அடிபட்டாக இந்த மாதிரி உங்களுடைய டோட்டல் பாடி ஸ்டாப் ஆகி நிற்கும் அப்படிங்கிறது தெரியும். மறுபடியும் அந்த புள்ளிகளை சரி பண்ணுறது மூலமாக பரவாயில்ல. இதுக்கெல்லாம் மூலமும் இன்னொன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இதில் சொல்லக்கூடாது, ஏன்னா தவறாகவும் போயிடாது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லாமல் இருக்கேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நிறைய இந்த மாதிரி பாருங்கள், நம்ம பேச பேச இந்த மாதிரி நிறைய நமக்கு தெரியாது.
ஆமாம், நமக்கு நேரம் போகிறதே தெரியாது.
ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏன்னா ஒரு மீடியாவில் உட்காந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வழக்கமாக பேசுகிறோம், தவறாக ஒன்றும் பேசுகிறோம் இல்லை, இந்த மாதிரியாக ஒரு நிறைய விஷயங்களை பேசுகிறோம், அதெல்லாம் பதிவு செய்ய முடியாமல் போச்சு.
இல்லை, எனக்கு இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருக்கருக்கா ஊரும் இந்த autism குழந்தைய பிறக்காமல் தடுக்கிறதுக்கு மேக்சிமம் என்ன, அந்த கல்யாணம் பண்ணும்போதே இந்த சாந்தி முகூர்த்தம்னு சொன்னீங்க பாருங்க, அப்போல்லாம் அவங்க சொன்னது அதை நம்ம விளையாட்டாக எடுத்துக்கிட்டோம்.
ம் ம் ஆ ம் ஆ ஆமாம்
இதுக்கு கூட டைம் வைப்பாங்க, டேட் வைப்பாங்கன்னு.
ஆ ஆமாம்
இப்போ தான் தெரியுது அவங்க எல்லாத்தையும் பார்த்து கணிச்சு தான் வச்சுருக்காங்க.
பார்த்து பண்ண
அப்போல்லாம் இல்லைங்களே. அப்பா ஒரு ஒரு
இல்லை ஜி. இப்போ வந்து நீங்கள் பிராமியில் எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு குழந்தைய நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கும். காரணம் ஒன்று, அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுவாங்க, சாந்தி முகூர்த்தம் வேறு டேட் தான் வைப்பாங்க.
ஓ
ஆனால் நம்ம ஒரு மற்ற இனத்துக்களை வந்து இதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு வாழ்நாள் முழுக்க அவசியப்படக்கூடியது இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம்.
அதனால் இதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நம்ம செய்கிறது அவசியம். அதுக்காக தான் வாங்க ஜி ஸ்டுடியோவில் பேசுவோம்னு சொன்னேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து நிறைய பேசுவோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
எனக்கு ஜோதிடம் மகாபாரதம் நம்ம பேசணுங்கிறது தான். ஏன்னா நான் ஏற்கனவே நம்ம நரசிம்ம நண்பரை பேசியிருக்காப்புல, துலாம் வரைக்கும் வந்துட்டோம் அந்த 12 கேரக்டரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ரைட் ரைட் ரைட்.
அப்போ அந்த துலாம்லேருந்து கண்டினியூட்டி போகணுன்னா அவர் வேலை போல் அதிகமாக இருக்குது, அவரால் முடியல.
Okay okay, நம்ம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
நம்ம பேசுவோம் அதுக்காக. ஏன்னா அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் இருக்கீங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக பேசுவோம். ஏன்னா எனக்கு ஆர்வம் தான் சார் அதில்.
ஆமாம் ஆமாம்
நேரமின்மையே. ரெண்டாவது நமக்கு இந்த மீடியா கிடையாதுன்னும் போது நமக்கு கொஞ்சம் அது சங்கோஜமாக இருக்கும்.
ஆமாம்
அதுதானே தவிர இந்த மாதிரி ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆமாம். அது இப்படியே பேசுவோம், மக்களுக்கு செய்தி தானே.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்
அதாவது நிறைய பேர் வந்து என்னன்னே தெரியாமல், ஜோதிடம்னா என்னன்னே தெரியாம இப்போ நானே பாதி ஜோசியம் நான் பார்க்குறேன்னா பார்த்துங்களேன்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் கேரக்டர்ஸ் நீங்கள் லக்கணம் சொல்லிங்கன்னா போதும், நான் சொல்லிவிடுவேனே.
நீங்கள் ஆமாம்
ஏன்னா நான் மகாபாரதம் முழுமையாக படிச்சிட்டேன்.
படிச்சிட்டிங்க. அதனால் இதுக்கப்புறம் ஆமாம் அது வந்துடும் உங்களுக்கு.
அந்த 12 கேரக்டர் அத்துப்படி எனக்கு. அதில் இப்போ லக்கணம் சொன்னால் போதும், கிட்டத்தட்ட நானே ஒதுங்கிறேன்.
நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் இவ்வளோ இருக்கான்னு நீங்கள் சொல்கிறீங்களே, எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ எனக்கு ஆர்வம் அந்த மகாபாரதத்தில் சின்ன வயசுலேருந்தே இருந்த ஆர்வங்கள். அந்த நீங்கள் உங்களை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் மகாபாரதம் ஜோதிடன்னு ஒரு ட்ராக் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஒரு புதுசாக போய்கிட்டு இருக்காரு, டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக தனி ரூட்டு போய்கிட்டு இருக்க வண்டின்ட்டு செக் பண்ணும்போது தான் அப்புறம் இந்த கேரக்டர்ஸ் இதெல்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்து நான் இப்போ சொல்கிறேன்.
ஆமாம்.
நான் எங்கள் வீட்டில் எங்கள் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா அவங்க ஜாதகத்தை எடுத்து லக்கணத்தை கண்டுபிடிச்சி நான் செக் பண்ணியிருக்கேன்.
ம் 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 சரி.
ஓ இருக்குது கேரக்டர் அப்படி தான் இருக்குது.
ஆ ஆ அப்படி தான் இருக்காங்க.
பேசிக் கேரக்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ இந்த லக்கணத்துக்கு இந்த கேரக்டரானா 100% பொருந்தும்.
உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மகாபாரத கூட்டமே இருக்கு.
பெரிய கூட்டமே இருக்குது, எல்லாருக்கும் அகேன்ஸ்டாக இருக்குது.
ஆமாம்.